அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கைதாட்டு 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 கைதாட்டு. சூப்பர். உம்மால பிரமாதமான முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உம்மால சூப்பரா அண்ணன் பாரு. உம்மால டான்ஸ் நான் தான் டான்ஸ். உம்மால கலிக்க கலிக்குன்னு கலிக்கிட்டா. உம்மால கீ கீன்னு கீச்சிட்டேன்.
எத்தனைங்க அம்மால.
இதெல்லாம் புது மாடல் டென்ட்டில் போயிங்குது. எவனா சண்டை வந்தானோடு பாரு, அப்போட வாட்டெல்லாம் கேட்கறதில்ல.
ஆ
2024 எத்த ஒண்ணு அங்க மேல அங்க மேல என்ன அங்க மேல புது மாடல் போ.
ஏய், இன்னொரு முறை எங்க அம்மாவை இழுத்து உங்க அப்பனும் இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் வெறுப்பா உக்காந்துங்கிறான் இசுமோ. அவனாவது ஜாலியாக கட்டுட்டான். ஆ என்ன நின்னுங்கிற என்ன என்னது என்னது நூற்றி பணம் காணுமா?
ஐயா ஆ பணம் காணோம். ஆ
ஐயோ எண்ணி எண்ணி வச்சு பணம் காணுமா? Oh my god, oh my god. காலம் மாறி போச்சு. பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னப்பா
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
கால் முளைச்சாலும் பாத்ரூம் வராது.
ஏன் நந்து பார்த்தாலா
அது
என்ன?
ஏங்க பணம் எப்படிங்க பாத்ரூம் போகும்?
ஆ அதான் கால் முளைச்சா போகும்னு சொன்னேன்.
ஏ காந்தி தாத்தா
நோட்டில் யாருக்கிட்ட அவருக்கு வராதாண்ணா? எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார். ஆனால் ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறாரு.
என்னன்னு?
டே உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தாண்டா பண்ணேன், வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, சாப்பிடலடா, தூக்கம் கிடையாதா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தா, சொக்கா கூட போடலடா. டே பனியன் தாண்டா போட்டுங்கிற டே. இப்படிலாம் இந்த அவங்ககிட்ட வாங்கி தந்தனேன். அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல, நான் ஐத்துனாடா. ஏன்டா போட்டீங்க? எனத்துமே ஓயின் ஷாப்பில் போடுறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குடா, சரக்கு கிடையாது. அது இல்லாத எனத்துமே உண்டியில் போடுறாங்க, காற்று வராமல் இருக்கிறா டே. அது இல்லாத பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி இங்கே வச்சு அசிங்கமாக இருக்கிறா. இன்னும் அழுகுறாரு அவர் பாட்டுக்குன்னு. அந்த நோட்டே சேலையில் கீஞ்சு போச்சு.
ஏன் செல்லல?
அது அவர் ஆயிட்டார்ல, நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு. ம்
யாரு?
நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு.
இல்ல இல்ல, நான் கேக்குறேன் உன்ன.
ஆ கேளுமா.
ஒரு காந்தி தாத்தா அழுகுறாரு, நோட்டு கிழிஞ்சிச்சுன்றிய எப்படிடா?
அதம்மா அவர் ஆயிட்டார், நோட்டு நஞ்சு போச்சுமா, கீஞ்சு போச்சுமா.
மைக்கட்ட அப்படி வைடா, ஒழுவும் அது மேல அப்படி வை மைக்.
என்ன ஓய்வோ, நீ அங்கதான் நின்னுங்கிற. ஓய்வோ ஓய்வோ. கட்சியில் என்ன மைக்கு தூள் வச்சிட்டாளுங்களே.
இப்போ இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் யார் பேசுனது?
ஆ நானு ஆ காந்தி தாத்தா கனவுல தாய் பாவம்.
போ இல்ல ஏய் காந்தி தாத்தா உங்ககிட்ட பேசினாரு.
ஆமா, அந்த நோட்டே சல்லில் கீஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, அது நான் தெரியலையே.
என்ன நின்னுங்கிற?
கேக்குறவன் கேணி அந்த
கேபி சுந்தரா அம்பாள் படம் எடுக்குதுன்னு.
ஏய் எருமை மாடு ஏரோப்ளான் ஓட்டலுதுன்னு
ஆ அம்மா கம்ப்யூட்டர் காலம் எல்லாமே ஓட்டும் போ தெரியுமா? குரங்கு ஓட்ட சொல்ல அது ஓட்டாதா?
நீ இவ்வளோ லென்த்தா பேசுறேன்னா உங்க அம்மா நீ தான் எடுத்து வச்சிருப்ப.
கண்டுபிடிச்சிட்டா.
நான் தாம்மா ஏற்றி வச்சுக்கிறேன். இந்தாம்மா.
ஏன்டா அந்த திருட்டு வேலை?
ஏது திருட்டு இல்லைம்மா, காற்றுல அடிச்சு மூணு போன்னு எடுத்து நான்.
ஆமா, ரொம்ப காத்துல.
இதுவே பாவம் எண்ணி எண்ணி வைக்கிறீங்க, என்ன பண்ணுறது?
யாரு யாரு?
அவ்வளோ பயமாக போச்சு உங்களுக்கு. சரி துட்டு வேணுமா?
ஏண்டா நீ நினைச்சீங்கன்னா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது.
நான் எங்கடி நினச்சேன், நீ தாண்டி நினச்சிங்கிற.
அப்புறம் புரியல, நீ உன் மனசுல எப்பவுமே அந்த நெகட்டிவாவே தான் நினைப்பியா?
நெகட்டிவ் நினச்ச ஈரமாயிடல. சரி பரவாயில்ல, என்ன பணம் வேணுமா?
ஆமா ஆமா.
அப்போனா நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லணும்.
கேள்வியா?
உன் சாமர்த்தியமா என் சாமர்த்தியமா பார்த்துடலாம்.
கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்போ நான் எழுப்புற முடியல, நீ எழுப்பு. கேள்வி சரி, உன் சாமர்த்தியமா என் சாமர்த்தியமா?
கேள்வி கேளுங்கள். ஒன் வேர்டா 5 மார்க் கொஸ்டினா?
ஒரு இல்லை எப்படி ஒன்னாலும் கேட்பேன் நான். என் வாயில் எது வந்து அது கேட்பேன்.
வாயில வர்றது கேட்பேன், கேளுங்க.
ஆமாம். சரி, ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள் என்றால்
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அட்டட்டா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன் அப்படின்னு நான் ஆட்டை கட்டிய கறப்பாங்க.
மாட்டை கட்டி கறக்க போறியா? ஏ இந்த பாலுக்காரன் தேவையில்லை அதெல்லாம் சொல்லாத.
சார் பரவாயில்ல, ஒரு சைக்கிள் எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள்ல 2 பேர் 3 பேர் 3 பேர்.
உன்னாடி தான் 3 பேரு.
ஆமா.
உன் சாமாத்தியா தான். பைக்கில் 6 பேர் ஏற்றுவான், 7 பேர் ஏற்றுவான், 12 பேர் ஏற்றுவான், 15 பேர் கூட ஏற்றுவான். அதே பைக்கில் நான் சைக்கிள் எத்தனை பேர் தெரியுமா ஏற்றுவேன்? உன் மேல 19 பேர் ஏற்றுவேன் சைக்கிளில்.
எத்தனை பேரு? 10.
எவனும் ஏற்ற முடியாது, 19 பேர் ஏற்றுவேன் சைக்கிளில்.
ஏ ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்றேன்.
எப்படி கணக்கு சொல்லுங்க?
சைக்கிள் ஓட்டி போத்த நான் ஒரு ஆள்.
இருங்க நான் எண்ணிக்கிறேன் கரெக்டா.
என்ன உன்னை எத்தனை பேர் ஏற்றி போனோம்?
நீ 1, இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் 18. ஐயோ ஆண்ல வளையுது.
ஓ இப்ப சைக்கிளும் உன் சந்தில நின்னுங்குது.
இல்லை அது மேலே நான் உக்காந்துங்கிறேன்.
என்னடா நடிக்கிற
ஓஹோ, முன்வீல்ல காதுக்குதான்னு பார்க்குறேன்.
நீ? நடிக்கும் போது
நாங்களாம் எப்பவுமே முன்வீல்ல பார்க்க மாட்டோம், பின்வீல்ல தான் பார்ப்போம்.
என்னடா உங்களை சைக்கிளுக்கு பெல்ல காணோம்.
என் சீட்டுங்க உக்காந்துங்கிற அடிக்கிறியா?
கட கட கடன்னு அடிக்கும்.
அந்த பல்லு தாம்மா கணக்கன்னு அடிக்கும்.
சரிப்பா சரிப்பா.
சரி, உன்னை எத்தனை பேர் ஏற்றி போனோம்?
பாக்காது பச்சை பச்சை கலக்கா பாத ராத்திரில கேட்டுதான்
வேசி கலக்கா.
பெல் எச்சி வாய் மூடு சனிங்கன.
சரி, உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
நீ ஒன்னா இன்னும் 18 பேர் வரணும்.
நான் ஒரு ஆள். இன்னும் 18 பேர் ஏற்றணும்.
ஆமா
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேர்த்தா உன் மேல 19 பேர் ஏற்றி போவோம்.
18. நீ ஏத்துவடா டே வாங்கி சொன்ன பையா.
நான் எவனும் ஏற்ற மாட்டான். ஐயோ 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 ஐயோ.
ஐயா அதை எடிட் பண்ணிடுங்க.
ஏன் எடிட் பண்ற பண்ணாதீங்க.
அதை எனக்கு அமுச்சு விடுங்க. எனக்கு என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சு விடுங்க.
ஆமா ஆமா, 90009.
உங்க அம்மா நான் நம்பருக்கு எடுங்க எடுக்க பாரு. அதான் என்னடா இவங்களுக்கு கூட தெரிஞ்சிட்டு இருக்குது அது.
அவன் சொல்லிட்டா.
நான் கேட்குறேன், இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் சொல்லாத, புரியுதா?
யா யா
அந்த வீடியோ எடுத்துமே உங்க மேலே கேஸ் கொடுப்பேன்.
போடு போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போதுன்னு அந்த கேஸை நான் பார்ப்பேன். ஐயோ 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 ஐயோ, அடிடாப்பா.
யாரா கேஸு? நான் கேஸ், நானா கேஸு? ஏய் குட்ரா.
இந்த பணம் எவ்வளோ?
ஏன்
150 ரூபா.
கரெக்டா சொல்லுதுங்க பாருமா. ஐயா ரொம்ப நன்றி. இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பில்லை, தேங்காய் பூ தரணும்.
ஆ தேங்காய் பூவா?
ஆமா ஆமா, அதான் பெருசா இருக்கும்.
எந்த சக்காலத்துல உன்னெல்லாம் பெத்தாங்க?
எங்க அம்மா என்னை பொதுவாக மாதம் சுமந்து பெற்றார்கள்.
ஏ 10 மாசம் தான்
நான் ஒரு மாதம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சிட்டாங்க.
உங்க அம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெருல எத்தின ஆயா அவன் தள்ளி வச்சுக்கிறான் தெரியுமா? சிங்கம் பரம்பரை. இப்ப
உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே கிடையாதா?
இல்ல வரல தேவல் தான். ஏ ஐ மிலிட்ரி மேன், எப்பவுமே ரிவால்வோடு இருப்பேன்.
போ போ போ. ஐயா நான் வரேங்க.
அம்மா நில்லு. அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே எங்கள் முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து விருந்தினருக்கும் எங்கள் முதற்க நன்றி.
ஆஹா, மன்னர் மைந்துட்டான். நாங்க எதிர்பார்த்து
வணக்கம் வணக்கம் வணக்கம். இசைக்குருகார் எதற்கு முருகார்?
ஓஹோ,
இசையால் பலர் மயங்கிருக்கலாம். இந்த ஆடல் அரசிக்கு இந்த முத்தாரத்தை நான் பரிசாக அளிக்கிறேன், பெற்றுக்கொள்வாய்.
கேட்டாம்பா கேட்டாம்பா, 5 நிமிஷம் விட மாட்டாங்க யாரும்.
என்ன அதுவா?
ஆமாம்மா,
கஞ்ச பீசினா
எனக்கா?
உனக்காக.
மாலை குத்திட்டாம்பா குத்திட்டாம்பா.
அப்பா அது எதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
அம்மா அம்மா, இசையால் பலரை மயங்க வைத்தவள் இவள். இந்த நாட்டுக்கே முதல் கடவுள் என்று சொன்னால் இவளை தான் சொல்ல வேண்டும்.
கடவுள்.
கடவுளே இவள் தான். ஆமாண்டா, உனக்கு தெரியாது.
ஆ
அது அத்தை கை கூட சுண்ணாம்பு கட்ட
அம்மா, இவ யார் தெரியுமா?
யாரு?
இசையால் பலரை மயங்க வைத்தவளுக்கு இந்த முத்தாரம் நமக்கு பெரிதல்ல. இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது. அது நம்மிடத்தில் இருந்தாலும் அவளிடத்தில் இருந்தானே.
என்னுடைய தாய் முத்தாரம் ஒரு நாட்டிக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
இருக்கட்டுமா, நாட்டிய கேவலம் பேசாத.
நான் கேவலமா பேசலப்பா, எதனா பணத்தை கணத்தை கொடுக்கறது, அதுக்காக முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்களே,
நாட்டியத்தை பத்தி விலை மதிக்க முடியாத முத்தாரம் எதுக்கு?
விலை உயர்ந்த முத்தாரமா?
விலை மதிக்கவே முடியாது.
இது எங்க தான் கிடைக்குது உங்களுக்குலாம்?
இது எங்கேயுமே கிடைக்காது, ஒரிஜினல் இது.
ஆ ஒரிஜினல் எங்க?
எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். 30 ரூபாய்.
ஏய் விளங்காதனே, நீ வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ஏன்னா வாங்கி கொடுத்தா 30 ரூபா.
ஓசல்ல போறவனி விலை
எவ்வளோ எவ்வளோ?
30 ரூபா.
30 ரூபாய் இல்லடா, 30 ரூபாய்.
பாத்தியா, அவர் வாயில வந்துச்சா?
விளங்காதவனே, விலை மதிப்பற்றது இது.
அதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிப்பேன் நான்.
விலை மதிக்க முடியாத முத்தாரம். உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்.
ஆயா ஆயா இப்ப நான் வரேன்.
இருங்க, அவன் ஏதோ கூட்டுங்கிறான் அவன்.
ஆயா இப்ப வரியா இல்ல வந்து போயிடானியா? இல்ல சொல்லி இப்போ வந்து நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
சரிடா, அவங்க இப்பதான் வராங்கன்னு வச்சுக்க.
முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். பப்புனு வாசுக்கார
டே டே
ஆரம்பிச்சிடலாம். பிரு குத்துல இல்ல.
அம்மா, உனக்கு தனியா கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
எனக்கு அரண்மனையில தனி ரூமா?
ஆமா ஆமா, அப்பப்போ வருவாரு.
எதற்காகப்பா அவங்களை இங்க தங்க வைக்கிறீங்க?
அம்மா இருக்கட்டுமா. வந்தார வாழ வைத்த இந்த தமிழ் மண்ணில யாரையும் விரட்டடித்து பழக்கமல்ல. இவள் வந்து நாட்டியக்காரன் கேவலம் நினைக்காது, அவ இருக்கட்டும் வெளி.
அப்பா பாக்குறவங்க யாரோ யாரோ ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கப்பா.
அந்த ஆள் நான் விதமா பேசாம நைஸா.
நீ தவறா நினைக்கிற, நீ சின்னம் சிறு பிள்ளை, உனக்கு அனுபவம் போதாது.
இது உஷாரா இருக்குது இந்த பொண்ணு,
நீ உணவறிந்து ஓய்வெடுப்ப, உனக்கு அனுபவம் போதாது, உனக்கு ஒண்ணு தெரியாது, நீ போ,
நான் சின்ன பெண்ணு, எனக்கு அனுபவம் பத்தாது. எல்லாமே நீ அனுபவிச்சா உனக்கு தெரிய போகுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியாதுப்பா.
அது உஷாரா இருக்குது.
போயிட்டு வாடா செல்லம், சாப்பிட்டு படு போ.
நைஸா அனுப்புறான் பாரு இந்த ஆளு.
ஐயா எனக்கு தனி விடுதி தரீங்களா?
ஆமாமா, அரண்மனைக்கு பின்னாடி அந்தரங்க இருக்குது, நீ போய் தங்க, அவர் வருவார் அப்பப்போ.
தனி விடுதி
ஆனா
எதுக்குடா?
சும்மா பார்த்துட்டு போவா, உனக்கு தெரியாத எது தங்க வைக்கிறேன்னு.
ஐயா எனக்கு பெட்ரூமா ஹால் அப்படி இப்படி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒரு ரூம் எனக்கு கம்ஃபர்டபுள் வேணும்.
ஆ ஆ மோ கேளுமா, உனக்கு இல்லாத நம்ம கேளுமா, சொல்லுமா.
என்ன ரூம் தெரியுமா? எனக்கு இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கம்ஃபர்டபுளா வேணும்.
ரெஸ்ட் ரூம்னா?
Rest room, bathroom.
ஓ பாத்ரூம், இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டுக்கிற அருமாக்குது, அங்கே 10 100 தூங்கலாம்.
நோ, இந்தியன் வேண்டாம், வெஸ்டர்ன் தான் வேணும்.
என்ன? ஆ ஓ முட்டி போட்டு உக்கார முடியாது, பேஜாராக்குது, இப்படியே உக்காந்து போனோம்.
ஆஹா,
உனக்கு அதை விட ஒஸ்தி, உனக்கு உக்காந்து போகிறதெல்லாம் கிடையாது.
எப்படி?
நேற்று நெட்டில் பார்த்தேன், புது மாடல் ஆர்டர் பண்ணிக்கிறேன், ஹெலிகாப்டர் வந்துங்குது.
எப்படிங்க?
நீ போய் உட்கார தேவையில்ல, முட்டி போட்டு உட்கார தேவையில்ல, அப்படி போய் நின்று செவுத்துல நின்னா போதும், ஒரு பைப்பு ஒன்று வரும், அதில் வச்சுனா டர்றன்னு நிச்சுக்கோ. ஆமாம், புது மாடல் எல்லாம் புதுசு, கண்டு கம்மு இதுதான் காற்று தான்.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
அப்படி போய் நின்னா டர்றன்னு நிச்சுக்கோ. புது மாடல் வந்துங்குது. இனிமே ஏன் முக்கணும்?
வேணா.
சில பேர் வரலக்கல்ல நான் என்ன?
டே யாரவன் பார்க்க தான் பொம்பளை, உங்களை பச்சை பொறுக்கி.
ஆ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? என்ன பச்சை தான் பொறுக்குன்றா? போம்மா, புது மாடல் வந்துங்குது, போ ஹெலிகாப்டர்ல.
எவ்வளோ ஆண்டோர்கள் சான்றோர்களாம் இருக்கிறாங்க, அப்படி யாரும் இன்னைக்கு வரல.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள் இல்லையா? விடு.
சிரிப்பு பாரு. ஒரு சமுதாயத்துல எப்படி பேசணும் ஏது பேசணும், பெரியவங்களா இருக்கிறாங்க, என்ன நான் வடக்கத்தோட பேச தெரியாதா?
தெரியுமா?
ஏ என்னடா
நான் வாடகத்தோட பேசினேன்.
நான் அடக்கி பேச சொல்ல.
நான் வாடகைக்கு என்ன கேட்டேன்னு கேளு.
என்ன கேட்ட?
501 சோப்பு கேட்டேன். ம்
அது எப்படி 5?
ஆ அது 0 1 501 சோப்பு, இது தேய்க்குது.
இது என்ன? ஆ சோப்புன்னா இப்படித்தான் பண்ணுவியா?
ஆமாம், நான் இப்படி தான் தேய்ப்பா. ஆ
சோப்பு இப்படி தேய்க்க மாட்டியா?
அது உடம்பு போடுற சொல்ல, துணி போடுற சோப்பு.
ஆக்சுவலி சோப்புன்னு நான் புரிஞ்சுட்டா போதும். ஓகே, இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
அது என்ன?
இந்த சமுதாயத்துல வாழ்றேன்னா எதுக்காக வாழ்ந்தா ஒழுக்கமா வாழணும்.
ஐயோ தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா, பேஜார் படுற.
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க. ஏற்கனவே அச்சிங்கிட்டு போய் அச்சிங்கன்னு போடும். ஆமா, தண்ணி கூட ஃபேன் போட்டு விடுங்க.
சரி,
வெளியே பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து வீசுங்க. அதுல சுத்தி நின்று சாவடிக்காதீங்க. எதனா ஒன்று நானா சுத்தி நின்றுக்கிறீங்க, இப்படியே சாவாச்சிருங்கம்மா எல்லாரையும்.
தண்ணி வேணுமா வேணாமா?
வானா போடா.
சரி வேணாம் போ.
ஹார்ட் அட்டாக் வந்தா தண்ணி குத்தே சாவாச்சிருக்காங்க.
நான் கேக்குறேன், நான் ஒழுக்கம் உடனே உனக்கு நான் நெஞ்சு.
உன் பக்கத்து சைடில் நான் தானமா கேறேன், எனக்கு தான் வரும்.
ஓஹோ, ஏன்பா தொடப்ப கட்ட?
நல்லா வை, நல்லா வை. ஒரு மாதிரியா இருக்குது.
இதுக்கப்புறம் நம்மள உனக்கு நெஞ்சு வலிலாம் வராது, செத்துருவேன்.
தேவடியா
அவன் சொன்னான்னா அவனுக்கு இல்லடா.
நீ கேளு, ஏன் சொன்னாங்கண்ணே?
ஏய் அது ஏன் டைலாக், நீ மூடுற வாய். அவன் என்ன தேவடி எனக்கு கேக்குறான். ஏ டாபரு,
தேவடியா
இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நல்லா வல்லின மெல்லினா இது வந்து சக்கரை பொங்கல் அடங்குது ரத்தி எப்படி ஆடுறது உனக்கு?
வெள்ளின மெல்லிட்டத்தோடு பேசலாமா?
ஆ டாபரு.
சொல்லு பார்க்கலாம். தேவடியா
ஐயா எனக்கு வர வர நிஜமா உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய் கூசுதுடா.
ஏன் புளிமொழி சப்பிட்டியா என்ன?
ஆ கூசுது, என்ன பண்றது?
இல்ல கூசு
என்ன ஐஸ்கிரீம் இருக்கா? ஐஸ்கிரீம் வாங்கி தாடா.
வாடா தொட்டை கட்டிக்கா.
இல்ல எனக்கு வேணும்.
நீ எது கட்டினாலும் தப்பு. நீ ஐஸு ஐஸுமா போ போ.
ஏ போடா போறம்போக்கு போறம்போக்கு. ஐயா சிரிச்சு கிடக்குறீங்க. ஒரு மன்னர் என்றால் நீதி தேவன்.
ஆஹா
நீதியோடு தான் இருக்கிறேன்.
நீதிக்காக இல்லைங்க, வேணாம், அப்புறம் போட்டுக்கிறேன்.
இல்ல
ரொம்ப நன்றி ஐயா.
போயிட்டா உனக்கு சிறந்த உணவு
நாட்டு நல்லா இருந்துச்சு எங்க பேரரசு.
சிறப்பாக இருந்தது.
ஒரு முறை உங்க நாட்டுல வாய்ப்பு கொடுங்க, நல்லா ஆடுவேன்.
மோ நீ ஆனது அவர் முன்னாடி பார்க்கல, பின்னாடி தான் பார்த்தாரு.
நிச்சயம் உண்டு. எப்படி பார்த்தாலும் கலை நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தது.
சூப்பர்ப்பா, நீ பின்னாடி பார்த்தா சூப்பர் தான்.
உங்களுடைய பேச்சு பேச்சு தாங்க.
ஆமாங்க, கை பாத்தியா ஆட்டி கிடக்குறாரு.
வரங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
போயிட்டு
அண்ணா, முப்பெரும் விழா சிறப்பாக இருந்தது.
இருப்பா இருப்பா இருப்பா, கலையாதிக்கலாம்.
அதை விட கலை நிகழ்ச்சி அற்புதமாக இருந்தது.
ஓத்துப்பா, ஓத்துப்பா.
என்னடா என்னடா சொல்ல போற?
சரிப்பா.
முருகா,
பொட்டிக்கார பரவாயில்ல பரவாயில்லப்பா பரவாயில்ல.
என்னாச்சு?
பொம்பளைங்களாம் போக சொல்ல ஒரு மியூசிக்கு, வர சொல்ல ஒரு மியூசிக் போடுறேன். நான் போகிற தம்மு உக்காந்துக்கிறாரு. நான் பொறுமை.
இதுக்கடை இவ்வளவு வேகம் போனாங்க நீ?
ஆமாம். Hello hello, mic testing.
கலை நிகழ்ச்சி அற்புதம் அற்புதம். மன்னா, நான் வந்து வெகு நாட்களாகி விட்டது. என்னுடைய நாட்டு மக்களை எனக்கு எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம், 2.5 வருஷம் ஆச்சு.
நான் போயிட்டு வருகின்றேன்.
மகன்ராஜ், உணவருந்தி ஓய்வெடுப்பாய்.
போயிட்டு வரேன்.
நாங்கள் சென்று வருகிறோம்.
தளபதி யாரே, சந்திப்போம் மீண்டும்.
ஆகட்டும்,
Tata, bye bye, see you tomorrow tomorrow.
போயிட்டு போயிட்டு
தளபதியாரே, இந்த முப்பெரும் விழா இப்படி நடக்கும் என்ற கடவுளை எதிர்பார்க்க வந்தவருக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடு சீக்கிரம் நடக்கணும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். நாம் போட்ட வலையில் சிக்கிவிட்டான்.
மன்னர் கவுந்துட்டான்.
மணிவரி நாட்டு மன்னன் மணிமாறன் சாருமதி ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார்.
நம்ம எதிர்பார்க்காத நடந்து போச்சு.
அதிகமாகவே நடந்துவிட்டது.
மாலை கேட்டு குத்துட்டான், தங்கத்து இடம் குத்துட்டான்.
இருக்க இட நம்முடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
இனிமே தான் நம்ம வேலையை காட்டணும். வா, ஒவ்வொரு காயா நவுத்தணும். சரி, அடுத்த வேலை என்ன பண்ண?
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வாள்.
சரி நீ சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
நான் சொல்வது போல் நீ செய்து படிக்க வேண்டும். வா, இவ்வளவுதான்.
அப்படியா?
புறப்படு, சந்திப்போம்.
போ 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 முதல்ல.